குரு வந்து உங்களை சோதிக்க வந்தாலும் முடிவில் அதிர்ஷ்டம் உங்களுக்கே, ராஜயோகம் உங்களுக்கே. ஸோ கவலைப்படாது. பூர நட்சத்திரமும் சரி, சிம்ம உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி வரையில ஏகப்பட்ட சிக்கல்கள். நான் இதுல இருந்து வெளியே வருவேனா புலம்பி தள்ளுறீங்க, புலம்பி தள்ளுறீங்க. உயிர் ஒன்று தான் இருக்கே தவிர ஒரு ஒன்றுமே இல்லை, நிராகதியாக இருக்கீங்க. அதுதான் உண்மை. எல்லாம் இருக்கு, சில பேருக்கு எல்லாம் இல்லை, அந்த மாதிரி இருக்காங்க. அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறார்கள். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், சிம்மராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்களை பார்த்து பார்த்து சொல்லுவாங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்து பார்த்து சொல்லுவாங்க. என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, வந்ததும் தெரியல, வாச்சதும் சரியில்லை, வந்தது இப்படி தான் இருக்குன்னா வயிற்றுல பிறந்தது வாழைப்பழமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். வேற வழி கிடையாது. வேற பிரச்சனைகள் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயின்னு இருக்கு சிம்மராசி. குரு உங்களை சோதிக்கிறார். ஆனால் இதே உங்க குரு உங்களை ராஜயோக நிலைக்கு அழைத்து செல்வார். தடை, தாமதம், சோர்வு எல்லாம் தற்காலிகம் மட்டுமே. குருவின் அருள் வந்தவுடன் உங்கள் வாழ்க்கை ஒளிரும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ. மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குரு ஆசீர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள், கிரக வக்கரங்கள், ஆதிசாரம், கிரக பயிற்சி அந்த மாதிரிலாம் இருக்கு. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வந்து பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது குரு வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, வக்கரகதி, வக்கர நிவர்த்தி அப்படின்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் 18/11/2025 முதல் 17/11/2026 வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் வக்கர கதியாகி பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2026 புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிதுன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஜாதகத்தில் குரு நன்னா இருக்கணும். குரு நன்னா இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குருவை வைத்து தான் நம்ம கேட்கறது. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி, எதை வச்சு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா புத்திரகாரகன். புத்திரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜாதகத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கார். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இருக்காது, நீச்சம், உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டால் புத்திரபாக்கியம், குழந்தைக்கு புத்திரபாக்கியம் அந்த யோகம் வந்துருத்தாங்கிறத தான் கல்யாண குரு பலனா வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 12 ராசிகளுக்கான இந்த வக்கரகதி வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும், 12 ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன கவனமாக இருக்கணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோஸ் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குரு வந்து உங்களை சோதிக்க வந்தாலும் முடிவில் அதிர்ஷ்டம் உங்களுக்கே, ராஜயோகம் உங்களுக்கே. ஸோ கவலைப்படாதீங்க. இன்னைக்கு சூழ்நிலையில சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையே சொல்லணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அவங்க மனதளவில் அதிக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் யாருன்னு கேட்டா சிம்ம ராசிக்காரர்கள் தான். மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், சிம்ம உத்தர நட்சத்திரம், சிம்ம ராசி வரையில, ஒன்னாம் பாதம் சிம்ம ராசி வரையில மா மீ மூ மே எழுத்துல இருக்கக்கூடியவர்கள், மணிகண்டன் மாலை ஆரம்பிக்கக்கூடிய மாணிக்கம், மாலை ஆரம்பிக்கக்கூடிய பேர் மூ மே மோ இந்த எழுத்துல இருக்கக்கூடியவர்கள்லாம் சிம்மராசி பொறுத்தளவுக்கு மோளத்துக்கு 2 பக்கெட்டு அடினா உங்களுக்கு 4 பக்கெட்டு அடிதாங்க. பூர நட்சத்திரமும் சரி, சிம்ம உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி வரையில ஏகப்பட்ட சிக்கல்கள். நான் இதுல இருந்து வெளியே வருவேனா புலம்பி தள்ளுறீங்க, புலம்பி தள்ளுறீங்க. உயிர் ஒன்று தான் இருக்கே தவிர ஒரு ஒண்ணுமே இல்லை, நிராகதியா இருக்கீங்க. அதுதான் உண்மை. எல்லாம் இருக்கு, சில பேருக்கு எல்லாம் இல்லை, அந்த மாதிரி இருக்காங்க. அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறார்கள் சில பேர். சிம்மராசி பொறுத்தளவுக்கு எதை செய்யறது, எதை தின்னா பித்தந்தெளியும், என்ன செய்யறது, நம்ம வாழ்க்கையே இப்படிதானா அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போயிருக்காங்க சில பேர்லாம். சில பேர் தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற எண்ணம் வரைக்கும் சில பேருக்கு போகிறது. என்னடா வாழ்க்கை, எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்குள்ள தோணும். எப்படி போகிறது, குடும்பத்தை விட்டுட்டு போக முடியுமா? கமிட்மெண்ட்டு, பிரச்சனைகள். சில பேருக்கு குடும்பமே பிரச்சனையாக இருக்குது, உண்டா இல்லையா? குடும்பமே சில பேருக்கு பிரச்சனையாக இருக்குங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், அதாவது சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், சிம்மராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்களை பார்த்து பார்த்து சொல்லுவாங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்து பார்த்து சொல்லுவாங்க. என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, வந்ததும் தெரியல, வாச்சதும் சரியில்லை, வந்தது இப்படி தான் இருக்குன்னா வயிற்றுல பிறந்தது வாழைப்பழமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். வேற வழி கிடையாது. வேற பிரச்சனைகள் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயின்னு இருக்கு சிம்மராசி பொறுத்தளவுக்கு. குடும்பமும் சரி, அதோ அதுலேயும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமான செலவுகள். அதாவது நீ ஏதாவது ஒன்று சேர்த்து வைக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட உன்னால் பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று செய்யணும் பண்ணணும்னா கூட உன்னால் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு செலவு, ஏதாவது ஒரு விஷயம். தான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அதுதான் இப்போ நடந்துன்னு இருக்கு. தான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அதுதான் இப்போ இன்னைக்கு சூழ்நிலை. அதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கு. What's is written, what's it's not rewritten அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இங்கிலீஷில், what's pre written is not rewritten அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கு. ஒரு தற்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொடக்கத்தில் பண வரவு குறையும். குடும்ப சுமை, பங்கு சந்தை முதலீட்டில் கவனம் தேவை. கூட்டாளிகளில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் நம்பிக்கை குறைவு. ஆனால் புதிய வாடிக்கையாளர்கள் வரிசையில் கொஞ்சம் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இரட்டிப்பு வளர்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். குடும்பத்தில் மன அழுத்தம், சில தவறான புரிதல்கள் அதிகமாக இருக்கும். தந்தை அல்லது பெரியோர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்படும். அப்பா பேச்சை கேட்க மாட்டான், அம்மா பேச்சை கேட்க மாட்டான். அப்பா வந்து பிள்ளைங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க மாட்டார். அவர் இஷ்டத்துக்கு போவார், குடும்ப இஷ்டத்துக்கு போகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் வியாழக்கிழமை குருவுக்கு ஏதாவது ஒரு மன அமைதி கிடைக்கணும்னு தெய்வ வழிபாடு ஒன்று தான் சிறப்பு. இன்னைக்கு வந்து கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு சாமி கும்பிடு, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பண்ணுன்னு சொல்றாங்க. என்னைக்கு எந்த அளவுக்கு நீ தெய்வ வழிபாட்டில் நீ போறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தெய்வ என்னைக்கு நீ தெய்வ நிந்தனை செய்யறியோ அன்னைக்கு உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஞாபகம் வச்சுக்கோ. என்னைக்கு நீ மற்றவங்களை தூத்துறியோ அன்னைக்கே உன்னை தூத்துறதுக்கு 4 பேர் இருக்கான். நீ ஒரு கையை காமிச்சு நீ சொன்ன உன்னை 4 கை 5 விரல் காமிச்சு சொல்றதுக்கு உனக்கு ஆள் இருக்காங்க. கர்ம இப்பெல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது. இன்னைக்கு 2025 26லாம் கர்ம வினை அடுத்த 10 நிமிஷத்துலலாம் அடுத்த நீ கெட்டதை நினைக்கிறேன்னா அடுத்த 10 நிமிஷத்துலலாம் உன்னை வேற மாதிரி ஆட்டங்காட்ட வச்சிரும். ஸோ அதனால் கவனமாக சில விஷயத்தில் பண்ணுங்க, கவனமாக இருங்க. நீங்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறீங்களா, நீங்கள் கவலைப்படாதீங்க. தெய்வத்துடைய அருள் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். தெய்வ வழிபாட்டில் ஒரு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சு உங்களுக்கு அசதியாக தான் இருக்கும், படுத்தா போதும்னு இருக்கும். இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் தெய்வ வழிபாட்டில் உங்களுடைய மனதை செலுத்துங்க. அதே போல் வியாழக்கிழமையில் குரு தீபம் ஏற்றுறது, குருவுக்கு நெய் தீபம் ஏற்றுறது. காதல் உறவில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும், பொறுமை அவசியம். காதலில் பொறுமை இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று நீ பொறுமையாக இருக்கணும், ஒன்று இல்லைன்னா நம்ம ஹச்சு டாக்கு மாதிரி இருக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. வேறு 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 வழி இல்லை. அவ இந்த வடிவேல் சார் முந்தானையை பிடிச்சிட்டே சுற்றுவார் பாருங்க, அந்த மாதிரி போக வேண்டியதான், வேறு வழி கிடையாது. முந்தானையை பிடிச்சிட்டே எங்கே போனாலும் பின்னாடியே போக வேண்டியதான், பின்னாடியே வர வேண்டியதான். அதனால் பொறுமையாக இருந்தேன்னா உனக்கு எல்லாமே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இல்லைன்னத்தை எல்லாத்துக்கும் இந்த தலையாட்டி பொம்மை கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த மாதிரி தலையாட்டிகிட்டே போக வேண்டியதான், வேறு வழி கிடையாது. நீ தலையாட்டணுமா இல்லை என்ன பண்ணணுங்கிறத நீ முடிவு பண்ணிக்கோ. அதான் கணவன் மனைவிங்கிறது அந்த புரிதல் அப்படிங்கிறது, அந்த புரிதல் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். இப்போதான் வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்களே. வீட்டில் அம்மா அப்பா இருந்தால் கூட வீட்டில் பெரியவங்கன்னா டேய் வாடா காப்பி குடிடா அப்படின்னா அவங்க அம்மா அப்பா முழிக்கிறாங்க, என்னடா நம்ம பிள்ளை நம்மளே வாடா போடான்னு கூப்பிட மாட்டோம், இவ கூப்பிட்றாள், டேய் வாடா, என்னடா ஏன்டா இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்க, வாடா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுடா, டேய் வேணும்னே 10 டா போட்டு கூப்பிடுவா. அவங்க அம்மா அப்பா இருக்கும்போது வேணும்னே 10 டா வாடா போடான்னு போட்டு கூப்பிடுவா. இவன் ஏன்டா என்ன வாடா போடான்னு கூப்பிடுன்னு சொல்ல முடியுமா? அப்புறம் அவ்வளோதான், 6 மணி மேலே, 7 மணிக்கு மேலே, 8 மணிக்கு மேலே எந்த ரூமில் எந்த மூலையில் அடி வாங்குவான்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அதனால அவன் எல்லாத்துக்குமே தலையாட்டின்ட்டு போக வேண்டிய சூழ்நிலையும் இருந்துருக்கு. அதனால இப்போ இதெல்லாம் மாறி போச்சு, வாடா போடான்னு பேசுறது. இப்போ அது வேற புதுசாக கண்டுபிடிச்சாங்க. டான் போட்டு கூப்பிட்றது வந்து டார்லிங்கை தான் நாங்கள் டான்னு ஷார்ட்டாக கூப்பிட்றோம். இப்போ அது வேற புதுசாக கண்டுபிடிச்சிட்டாங்க வேற. என்னடா இது புரிய வித்தியாசம், இதெல்லாம் நாங்கள்லாம் கேள்விட்டோம். நாங்கள் உண்மையில நான் இதெல்லாம் கேள்வி, வாடா போடான்னு பேசுறது, இப்போ வாடாக்கு டான்னு சொன்னால் டார்லிங் சொன்னால் அப்போ போடாக்கு என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரில எனக்கு. அதெல்லாம் ஏன்னா இது என்ன ஒரு, ஏன்னா இந்த காதல் இதெல்லாம் சொல்கிறீங்களே, அதுக்காக நான் அதெல்லாம் சொல்கிறேன். அதே போல் திருமணமானவர்களுக்கு உறவுக்குள் நெருக்கம் குறையலாம். திருமணம் கல்யாணம் ஆயிடுத்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னு சொன்னால் ஈகோ பிரச்சனையெல்லாம் இல்லாமல் திருமணம் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கரெக்டாக இருந்தீங்கன்னா நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலதிகாரிகளுடன் சற்று மோதல்கள்லாம் இருக்கும். அவன் என்ன பெரியவனா, நான் பார்த்துக்கிறேன் போடா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறது டோட்டலாக டெர்மினேட் ஆகிடுவாங்க, பார்த்துக்கோங்க. அதே போல் புதிய முயற்சி, புதிய தாமதங்கள் சில விஷயங்கள் இருக்கும். சொத்து வாங்கும் முயற்சி, ஆவண பிரச்சனைகள் இருக்கும். குரு பரிகாரம் செய்தால் சில தீர்வுகள் கிடைக்கும். இப்போ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, கேளுங்க. சிம்மராசிக்கான பலன்களை சொல்கிறேன். டைம் கிடைக்கும் போது திருக்கருகாவூர் போயிட்டு வாங்க. எப்பயாவது டைம் கிடைச்சதுன்னா போயிட்டு வாங்க. குருஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. நல்ல குருஸ்தலம், மன அமைதிக்கான குருஸ்தலம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களா இருக்கும். ராகவேந்திரர் வழிபாடு பண்ணுங்க, இன்னும் சிறப்பு. சூரிய வழிபாடு, பாடல் பெற்ற ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. ஒரு மாசத்துல ஏதாவது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் போயிட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியெல்லாம் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருக்கும். இப்ப குரு உங்களை சோதிக்கிறார். ஆனா இதே உங்க குரு உங்களை ராஜயோக நிலைக்கு அழைத்து செல்வார். தடை, தாமதம், சோர்வு எல்லாம் தற்காலிகம் மட்டுமே. குருவின் அருள் வந்தவுடன் உங்கள் வாழ்க்கை ஒளிரும். மாணவ மாணவிகள் சிறப்பாக படிக்க வேண்டும். மறுமணம் உள்ளவர்களுக்கு நல்ல மறுமணம் நடைபெறும். கோர்ட்டு கேஸ் விஷயங்கள் எல்லாம் நல்ல சக்சஸ்ஃபுல்லாக உங்க ஜாதகப்படி நடக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். வழக்கு தொடுத்தவர்கள்லாம் வந்து திரும்ப வாபஸ் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது குரு வக்கர பலன், வக்கரகதி, வக்கர நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் எல்லாமே நம்ம 12 ராசிகளுக்கு கேட்டோம். இந்த 12 ராசிகளுக்கு நம்ம கேட்டது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, சுய ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, பேசுங்க. ஒரு வீடியோ கால் பண்ணுங்க, ஒரு ஜூம் மீட்டிங் கால் பண்ணி பேசி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க. எந்த கோவிலுக்கு போகலாம், என்ன செய்யலாம், என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். என்றைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பரிகாரங்கள், நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சுபம், வாழ்க வளமுடன்.